ஆனால் இது வந்து நீங்கள் போடுவீங்களான்னு என்னன்னு தெரில பேட்டியில் நம்ம பேசுறது. ஆனால் நான் ரொம்ப அசிங்கமாக பேசியிருக்கேன். அதுதான் ஒரு பிரச்சனை. இந்த முக்தார் இன்னும் அந்த இந்த ஒரு சில பரதேசிங்கெல்லாம் இருக்கிறானுங்க, அவனுங்க பேரை சொல்ல கூட நான் விருப்பப்படல. ஏன்னா அவனுங்களை நான் மனுஷனாவே மதிக்கிறது கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் அவனுங்களை மனுஷனாவே நான் மதிக்கிறது இல்லை. எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும், இந்த முக்தார் மற்ற இந்த யூடியூபர்லாம் இவனுங்க வந்து எடுத்த பேட்டியை முதல்ல அவங்க வீட்டில் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு போட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒளிபரப்புங்கன்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் அவங்கள. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்க அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அவங்க எப்படி பேட்டி எடுக்கிறாங்க, அவங்க எந்த மாதிரியான பேட்டிகளை பே பேச பேசுகிறாங்க, இதெல்லாம் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு முதல்ல போட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வெளியில் விடுங்க. ஏன்னா அப்போ ஏன்னா இவங்க ஐயோ சத்தியமாக இதை யாரும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க பார்க்க மாட்டாங்க, பார்க்க முடியாது. அவ்வளோ முகசுழிப்பு, அவ்வளோ அசிங்கமாக, அவ்வளோ அருவருப்பாக இருக்கும். அது அது நம்ம வந்து அவனுங்களை மனுஷ ஜென்மத்திலே சேர்க்க முடியாது. எதுக்கு நான் உங்களுக்கு இவ்வளோ பொறுமையாக சொல்கிறேன்னா, நான் நீங்கள் ஏற்கனவே நம்ம பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்திடுவேன் நான் டென்ஷனில், டக்குன்னு கோவம் வந்து கத்திடுறது. அதனால் எங்கே அசிங்க அசிங்கமாக பேசிட்டு போகிறேன்னு பயமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அண்ணன் ஏதாவது ஒரு வார்த்தை தவறுதலாக பேசிட்டாலே கூப்பிட்டு நம்மளை கண்டிச்சிடுவாப்புல. அதனால் எதுவுமே இப்போ பேசுறதுக்கு எனக்கு கோவம், அவ்வளோ கோவம் வருது அவங்க மேலே. அண்ணன் வந்து என்னன்னா ரொம்ப அநியாயத்துக்கு நல்லவராக இருக்கிறாரு. எவ்வளோ அவர் வந்து எல்லாரையும் அடக்கி வைக்கிறாரு. எங்களெல்லாம் பேச விடாம அப்படி அப்படியே அப்படி அப்படியே இது பண்ணுறாப்புல. எங்களை பேச விடாம கொஞ்சம் பே பேசுங்கடா அப்படின்னு விட்டாருன்னா இந்த விசிக்கெல்லாம் விடுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடிங்கடா இறங்கிட்டாங்கன்னா வச்சு வெளுத்து விட்டுருவோம், அது வேற. ஆனால் நான் அண்ணன் வந்து ரொம்ப ஜனநாயகவாதியாக இருக்கிறதால எங்களை ரொம்ப கட்டுப்படுத்தி எங்களை ரொம்ப கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதுனால எல்லாத்தையும் அப்படியே இது பண்ணிக்கிட்டு நாங்கள் கொஞ்சம் இருக்கிறது. அவங்க அவங்களாம் வெளில வந்து சந்தோஷமாக நடமாடிக்கினே சந்தோஷமாக அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா நாங்கள்லாம் இந்த அளவுக்கு பொறுமையாக அமைதியாக இருக்கிறதுக்கு அது ஒரு வகையில் காரணம். இது மக்கள் மக்கள்லாம் கொஞ்சம் சிந்திக்கணும், யோசிக்கணும். இந்த பிள்ளைங்களை இவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்களே, குடும்பத்தில் இருக்க பெண்களை இவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்களே, இவ்வளோ இழிவாக பேசுகிறாங்களே, இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் சிந்திக்கணும். இவங்க எப்படி இவங்க வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கான ஒரே இந்த இந்த யூடியூபர்ஸு மக்கள் பிரச்சனையை எடுத்து என்னைக்காவது போட்டு பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மக்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு இடத்துல போராட்டம் நடக்குது, ஒரு இடத்துல மக்கள் வீதியில் இறங்கி போராடுறான். எல்லாருமே போராடியாச்சு. இந்த இந்த நாலு வருஷத்துல போராடாத ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் ஆசிரியர் இறங்கி போராடியாச்சு, மாணவர்கள் இறங்கி போராடியாச்சு, மீனவர்கள் இறங்கி போராடியாச்சு, செவிலியர்கள் இறங்கி போராடியாச்சு, ஆட்டோ ஓட்டுறவரும் இறங்கி போராடியாச்சு. ஒரு பக்கம் என்னன்னா பிடிச்சி வச்ச சம்பள காசை கொடுக்கலன்ட்டு அந்த பக்கம் ஒரு போராட்டம் நடக்குது. ஒரு பக்கம் மண்ணை காக்கணுன்ட்டு ஒரு பக்கம் போராட்டம், அங்கே மக்கள் போராட்டம். ஒரு பக்கம் மலையை உடைக்கிறானுங்கன்ட்டு அங்கே நின்று ஒரு பக்கம் போராட்டம் நடக்குது. ஒரு பக்கம் என்னன்னா கண்ட கண்ட தொழிற்சாலையை ஏற்றுன்னு வந்து வச்சுன்னு இருக்கிறானுங்க, அந்த தொழிற்சாலையிலேருந்து கண்ட கண்ட விஷவாயு வருது, அதை தடுக்கிறது ஒரு பக்கம் போராட்டம் நடக்குது. எல்லா பக்கமும் மக்கள் போராடினே இருக்கிறான். ஆனால் ஆட்சியாளர் இந்த போராட்டத்தை அப்படியே ரசிக்கிறான். ஏன்னா அப்பதான் அவனை கேள்வியே கேட்க முடியாது. ஆட்சியாளர் எந்த கேள்வியும் நீங்கள் கேட்கக்கூடாது. நான் அப்படியே போராட்டத்திலேயே உங்களை இப்படியே வச்சு உங்களை டயர்டாகவே வச்சிருக்கணும், உங்களை போராட்டத்தில் களத்திலேயே வச்சிருக்கணும். அப்போ நீங்கள் வந்து அவனை கேள்வியே கேட்க முடியாத மாதிரி எல்லாத்தையும் மறைச்சிட்டான் பார்த்தீங்களா, எல்லா விஷயத்தையும் மறைச்சிட்டான் பார்த்தீங்களா. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த தங்கச்சியோடைய அந்த விஷயத்த அப்படியே இப்போ அதை பற்றி ஏதாவது ஒரு ஊடகம் அதை பற்றி பேசுதா? அந்த தங்கச்சிக்கான நியாயம் கிடைச்சிதா? இல்லை பிடிச்சாங்களே அந்த ஞானசேகரன் பரதேசி பண்ணாடா, அவன் என்ன ஆனா அதுக்கப்புறம் அதோட நடவடிக்கை என்ன, யாராவது அதை பற்றி இப்போ பேசுகிறாங்களா பார்த்தீங்களா? எல்லா விஷயமும் அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே மூடி மறைச்சிச்சு பார்த்தீங்களா? இந்த இந்த ஒரே ஒரு பெரியாரிஸை வச்சு இந்த ஊடகங்கள் எல்லா விஷயத்தையும் மூடி மறைச்சிட்டாங்க. மக்கள் கொஞ்சோண்டு யோசிங்க, கொஞ்சோண்டு யோசிச்சு பாருங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிங்க. உங்க மறதி தான், அதுதான் கொடுமை, அந்த மறதி தான். அதை மறக்காம கொஞ்சம் யோசிங்க. இந்த விஷயத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, இவனுங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, பிரச்சனை நடந்தது, அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைக்கான தீர்வுலாம் என்ன, எதுக்குமே தீர்வு மட்டும் கிடைக்க மாட்டேது. பிரச்சனை மட்டும் நடந்துக்கினே இருக்குது. எவ்வளோ பாலியல் பிரச்சனை நடக்குதுண்ணே, எவ்வளோ பாலியல் பிரச்சனை நடக்குதுண்ணே. தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமான்னு சந்தேகமே வந்துச்சுண்ணே. அவ்வளோ கொடூரமான பாலியல் பிரச்சனை நடந்துன்னு இருக்குது. ஒண்ணுமே புரிய மாட்டேது. எப்படி வாழ்றதா, பொம்பளை பிள்ளைங்களை வெளில அனுப்புறதா அனுப்பக்கூடாதா, வீட்டு உள்ளே வச்சு இருக்குதா, எப்படி பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் அனுப்புறது? ஒரு பக்கம் ஆசிரியர் பரதேசிங்க இந்த மாதிரி பண்றானுங்க, ஒரு சில ஆசிரியர் பரதேசிங்க இந்த மாதிரி பண்றாங்க. ஆஹ் இன்னும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில இந்த பரதேசிங்க இந்த மாதிரி பண்றானுங்க. இப்படியே வந்து இந்த மாதிரி பண்ணின்னு இருந்தா பிள்ளைங்களை ஒரு கடுமையான நடவடிக்கையே ஒண்ணுமே இருக்க மாட்டேதுண்ணே. எல்லா தப்பு பண்றவனும் வெளில வந்து வெளில வர முடியும் அப்படின்னு தப்பு பண்றான். உள்ள போனா நான் வந்துடுவேன், பாஞ்சு நாள்ல வந்துடுவேன், முப்பது நாள்ல வந்துடுவேன், என்னடா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஆறு மாசமா அப்புறம் நான் வெளில வந்துட போறேன். அப்படி போற தப்பு பண்ணிட்டு போகும்போது எப்படி நான் அப்புறமா குற்ற செயல்களை குறைக்க முடியும் உங்களால? தொடர்ச்சியா தவறு நடந்துகிட்டே இருக்குது, எப்படி குறைக்க முடியும் இந்த குற்ற செயலை? இந்த ரயில்ல ஒரு ஒரு தங்கச்சி கர்ப்பிணி பொண்ணு, அந்த பிள்ளைய பாலியல் பலாத்கார முயற்சி பண்ணி அந்த பொண்ணை கீழே தள்ளி விட்டு அது க கரு கலைஞ்சு போய் அந்த தங்கச்சிக்கு, அவன் அந்த பரதேசியை பிடிச்சி விசாரிக்கும் போது அவன் தொடர்ச்சியா குற்றம் பண்ணிக்கின்னு இருக்கான், இதே மாதிரியான குற்றம் பண்ணிக்கின்னு இருக்கிறான். அப்போ அவனுக்கு எவ்வளோ தைரியம் பாருங்க, வெளில வந்து இதை பண்ணலாம், திரும்ப பண்ணலாம், திரும்ப பண்ணலாம் அப்படின்னு. தமிழ்நாட்டு பெண்கள், பெண் பிள்ளைங்களை வச்சுக்கிறவங்க, என் சகோதர சகோதரிகள், இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க, தயவு செஞ்சு செஞ்சுங்க. இந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த தண்டனையும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. இவன் தொடர்ச்சியா இதே வேலை பண்றான் அப்படின்றாங்கல்ல, ஒரு வாட்டி பண்ணும்போது அவனுக்கான கடுமையான தண்டனை கொடுத்து அவன் வெளில வந்து அப்படி நினைச்சு கூட பார்க்க முடியாது. நினைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ஆட்சி வரணும்னா நம்ம அண்ணன் சீமான் வந்தா மட்டும்தான் நடக்கும். சீமான் முதலமைச்சர் அப்படின்னும் போது இப்படி ஒரு எண்ணம் வருமா அவனுக்கு? அது நினைக்க முடியுமா அவனால்? நினைச்சு பார்க்க முடியுமா? அப்படிப்பட்ட கடுமையான கொடுமையான தண்டனையா இருக்கும் அவனுக்கு. ஆனா இந்த ஆட்சியில இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இதையும் கடந்து கடந்து மக்கள் எல்லாத்தையும் மறந்து மறந்து போறீங்க. தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது நீங்க வீழ்ச்சிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க விட்டீங்கன்னா நாட்டை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். நம்ம கையில இருக்க கடைசி ஆயுதம் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். சீமான் அண்ணனை விட்டா நம்மளுக்கு வேற. சத்தியமா நீங்க மக்கள் தயவு செஞ்சு யோசிங்க, தயவு செஞ்சு யோசிங்க. அண்ணன் சீமான் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்ப இல்லைன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவங்களை கேள்வி எவனா ஒருத்தன் கேள்வி கேட்பானா? கொஞ்சம் சிந்திங்க. எவனா ஒருத்தன் கேள்வி கேட்பானா? அண்ணன் சீமான் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்ப இல்லை, கட்சியில இல்லைன்னு வச்சுக்கோங்க, கட்சியே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் இல்லைன்னா இவனுங்களை ஆள்றவங்களை யாராவது ஒருத்தர் எதிர்த்து கேள்வி கேட்க முடியுமா? எல்லா பிரச்சனைக்கும் மக்கள் பிரச்சனைக்கும் அண்ணன் சீமான் தானே இறங்கி கேள்வி கேட்கறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க.
இவ்வளோ நாள் நம்ம எப்படியோ கண்ணை மூடின்னு வாழ்ந்துட்டோம். இதுக்கப்புறமாவது கொஞ்சம் மாறணும்ல, மாற நமக்காக மாறலனாலும் பிள்ளைங்களுக்காக அடுத்த தலைமுறைக்காக நம்ம மாறிதானே ஆகணும். தயவு செஞ்சு சிந்திங்க, யோசிங்க. எனக்கு கோவம் வருது, கோவத்தை எப்படி காட்டுறது உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன் நான். யோசிங்க, சிந்திங்கன்னு உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி நான் உங்ககிட்ட கேட்குறேன். தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதை மாற்றி எல்லாரும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு அண்ணனை சிஎம்மா எடுத்துன்னு போய் உட்கார வச்சதுக்கு அப்புறமா அண்ணன் சொல்ற மாதிரி எவனா ஒருத்தன் நம்ம மீனவனை தொட முடியுமா? தொட முடியுமா? சுட்டு கொல்றேன், அவ்வளோ பேரை சுட்டு கொல்றேனே, எவனா ஒருத்தன் தொட முடியுமா? மீனவனை தொடுவானா? தொடணுன்ற எண்ணம் வருமா? ஒரு பொம்பளை புள்ள மேலே கையை வைக்கணும்னு ஒருத்தனுக்கு எண்ணம் வருமா? அதெல்லாம் கொஞ்சம் சிந்திங்க, தயவு செஞ்சு சிந்திங்க. பெரியாருன்றத அந்த பெரியாருன்ற அந்த பிம்பத்தை தானே நான் அண்ணன் உடச்சி சுக்குநூறாக்கி போட்டுக்கிறாரு. பெரியாருன்ற பிம்பத்தை அண்ணன் அதான் உடச்சி சுக்குநூறாக்கி போட்டுக்கிறாரு. புரியுதுங்களா? இப்போ இப்போ ஒரு பெரியாருன்ற அந்த இதை வச்சுக்கிட்டு இப்படியே ஏமாத்திக்கிட்டு இத்தனை வருஷமா ஐம்பது அறுபது வருஷமா ஏமாத்தியாச்சு. பெரியாருன்ற பேரை சொல்லியே ஏமாத்தியாச்சு. இப்படி இருக்கும்போது அந்த பெரியாரே வந்து தூக்கி போட்டு வச்சிட்டாரு அப்படின்னும் போது அப்போ மக்கள் எல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்னதான் பேசினாரு பெரியார், என்னதான் பேசினாரு அப்படின்னு தேடி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் என்ன பேசியிருக்காரு இதுக்கு முன்னாடி அப்படின்னு உண்மையிலேயே தெரியாதவங்களாம் தேட ஆரம்பிச்சிட்டான். ஆமா, பெரியார் என்னதான் அப்படி பேசிட்டாரு, ஏன் அவ்வளோ பேசும் பொருள் ஆகிடுச்சு? இது திமுகவே பெருசு பண்ணிடுச்சு, திகாவே பெருசு பண்ணிடுச்சு, ஆளுங்கட்சியில இதை பெருசு பண்ணி இதை பேசும் பொருள் ஆக்கி இப்போ அண்ணனோட ஓட்டை அவங்களே வளர்த்தி விட்டாங்க. ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி ஆறில் வந்து இதை இன்னும் பல பல மடங்கு அதிகப்படுத்துறதுக்கு உண்மையை சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்களை விட ரொம்ப அதிகமாக தி நாம் தமிழர் கட்சிக்கு வேலை பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி தான். எதெல்லாம் அவருக்கு போட்டு அவரை இது பண்ணணுன்ட்டு போடுறாங்களோ பால் எல்லாத்தையுமே அண்ணன் ஃபுல்லாக சிக்ஸாக ஆச்சு பறவை விட்டுனுக்குறா போல. அவங்க போடுற பால் ஃபுல்லாக சிக்ஸாக தான் போயின்னு இருக்குதே தவிர எதுவுமே அவர் அவுட் பண்ண முடியல எந்த பாலாலையும். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. உண்மையை சொல்ல போனால் இதுதான் நடக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ஐந்து முனை போட்டியா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஐந்து முனை போட்டி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா?
அண்ணா அஞ்சு முனை போட்டியாக இருந்தாலும் சரி, நாலு முனை போட்டியாக இருந்தாலும் சரி, மூணு முனை போட்டியாக இருந்தாலும் சரி, அண்ணன் தனிச்சு நிற்க களம் காணுவேன்னு சொல்லியாச்சு. புரியுதுங்களா? என்னோட கொள்கை என்னோட கோட்பாடை ஏற்றுக்கிட்டு எங்களுடைய இதை எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு கூட யாரும் வேணாலும் பயணிக்கலாம். ஆனால் இதுக்காக மற்றவங்களோட கொள்கை கோட்பாடை நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்காது. யார் பின்னாடியே நமக்கு போயிட்டு நிற்கவும் போகிறது கிடையாது. நம்ம தனிச்சு தான் களம் ஆடுவோம். எங்களோட கொள்கை கோட்பாட்டை ஏற்றுக்கிட்டு தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்கிட்டு வர்றவங்க வாங்க. இதுதான் அண்ணனோட இது தீர்க்கமான முடிவு. அதில் எந்த மாற்று கருத்துனால அண்ணன் தனியாக தான் நிற்பாங்க.
இல்ல, இப்ப விஜய் வேற வந்திருக்காங்க. விஜய் வந்திருக்கிறதுனால நாம் தமிழரோட கட்சி வாக்குகள் குறையுமோ அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் கமலை விட பெரிய நடிகர் இல்லைண்ணா விஜய், கமலஹாசனை விட பெரிய நடிகர் இல்லைண்ணா விஜய். நான் கூட விஜய் ரசிகர் தானே, நான் கூட விஜய் ரசிகர் தானே. நான் ரசிகர் இல்லைன்னு நான் சொல்லணும், அவரோட ரசிகர் தானே. நான் முதல்ல ரஜினியோட ரசிகர், விஜயோட ரசிகர். ரஜினியை ரொம்ப பிடிக்கும். ரஜினியோட நம்ம கடையில் வந்து ரஜினிகாந்த் பாடல் தானே காலிலேருந்து ஓடினே இருக்கும்.
விஜய் அண்ணன் பாடல், ரஜினிகாந்த் ஐயா பாடல் தான் மா மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள நான் ரசிக்கிறேன், அவங்க ரசிக்கிற, இப்போ அவரோட ரசிகராக தான் இருக்கிறேன், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கொள்கை கோட்பாடுன்னு வரும்போது நான் எங்கள் அண்ணன் பக்கத்தில் தான் நிற்க முடியும், அதில் மாற்று கருத்து கிடையாது. என்ன மாதிரி பல லட்சம் பேர் இருக்கிறாங்க, புரியுதுங்களா? எனக்கு எப்படி இந்த புரிதல் இருக்குதோ அதே புரிதலோட தான் விஜய் ரசிகர்களும் இருக்கிறாங்க. ரசிகர்ன்ற ஒரே காரணத்துக்காக ஓட்டை போட்ட மாட்டாங்க. ரசிகர்ன்ற ஒரே காரணத்துக்காக யாரும் கமலஹாசன் ஐயாவுக்கு ஓட்டு போடல. ரசிகர்ன்ற ஒரே காரணத்துக்காக யாரும் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சா அது முட்டாள்தனம். ஏன்னா ரசிகர் ரசிகர்ன்ற ஒரே காரணம், ரசிகர்னாலே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னா கிடையாது. அப்படி பார்த்தா நான் கூட விஜய் அண்ணன் ரசிகர் தானே, நான் கூட விஜய் அண்ணன் ரசிகர் தானே, இப்போ நான் என்ன விஜய் அண்ணனுக்கு ஓட்டு போடுறேன்? கிடையாது இல்லை. என்னோட தலைவன் என் பிரச்சனையை இறங்கி பேசுகிறவனா இருக்கணும். என்னோட தலைவன் நாட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் முன்ன நின்று கேள்வி கேட்குறவனா இருக்கணும். சும்மா போயிட்டு உள்ளே நின்று நாலு செவுத்து உள்ளே இருந்துங்கன்னு எல்லாரையும் வர வச்சு அவங்களுக்கு உதவி பண்ணுற அந்த மாதிரி இது தலைமையை என்னால் தேட முடியாது. என்ன மாதிரி பல லட்சம் பேர் வந்து யோசிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்க. எங்களுடைய சிந்தனை தெளிவாக தீர்க்கமாக இருக்குது. அதனால் நாங்கள் அதுலலாம் கரெக்டாக இருக்கிறோம். இப்போ கூட நாளைக்கு கூட விஜய் அண்ணன் படம் வந்துன்னா போய் பார்ப்பேன், அதில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் தலைவன் எங்களுக்கு எங்கள் அண்ணன் மட்டும்தான்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அதாவது வேட்பாளர் தேர்வு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது இப்பவே வேட்பாளர் தேர்வு செஞ்சு களத்துல வர்றது சரியா, இல்ல அந்த நேரத்துல இது பண்றது?
இல்லை, என எனக்கு தெரிஞ்சு வேட்பாளர் வந்து அந்த நேரத்தில் அறிமுகப்படுத்தணுன்றது வந்து ஒளிச்சு வச்சு டக்குன்னு அப்படியே காட்டுறதுக்கு ஒன்றும் இது கிடையாது. வேட்பாளர் அறிமுகன்றது எப்போ வேணாலும் அறிமுகப்படுத்தலாம், அது ஒரு விஷயம் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அறிமுகப்படுத்துறது, ஆறு மாதம் முன்னாடி அறிமுகப்படுத்துறது, அதெல்லாம் நல்ல விஷயம்தான். அவங்கள ஒரு இன்னும் கொஞ்சம் வேகமாக அவங்க வேலை செய்யறதுக்கு, மக்கள்கிட்ட அவங்கள எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுக்கு,
இல்ல இப்போ ஆளுங்கட்சியோ இல்ல ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ வந்து அவங்கள வேலைக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
அது விலைக்கு போகிறவங்க எப்படிப்பட்ட ஆளுன்றது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இங்கேருந்து போன ஒரு சில பரதேசிங்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும், புரியுதுங்களா? இந்த மாதிரி ஆட்கள் வந்து கட்சியை விட்டு போனால் அண்ணனோ சரி கட்சியோ சரி யாரும் வருத்தப்பட மாட்டோம், சந்தோஷப்படுவோம். மாறா கொஞ்சம் வித்தியாசமான கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து கொஞ்சம் வித்தியாசமான கட்சி, மற்ற கட்சி மாதிரி கிடையாது. ஒரு ஆள் வெளில போறான், ஒரு மாவட்ட செயலர் வெளில போறான், ஒரு மண்டல பொறுப்பாளர் வெளில போறான், ஒரு மாநில செயலர் வெளில போறான், ஒரு மாநில பொறுப்பாளர் வெளில போறான்னா மற்ற கட்சி மாதிரி நம்ம வருத்தப்படுற ஆளுங்க கிடையாது. நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் வித்தியாசமானது, வேறுபட்ட கட்சி. மாறா சந்தோஷப்படும். ஏன்னா இந்த மாதிரி பரதேசி பண்ணாடைங்களை நம்ம கூட வச்சுக்கின்னு இருந்தா அது நம்ம கட்சிக்கு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு மிகப்பெரிய ஆபத்து. எப்படி நம்ம தலைவர் பிரபாகரனுக்கு ஒரு கருணாவோ கூடவே இருந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கின்னு நம்ம தலைவருக்கு அந்த அந்த வேலை பார்த்து விட்டாங்களோ, அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டில் பல கருணா இருக்கிறாங்க, பல கருணா இருக்காங்க. அந் அந்த தலைவர் நம்ம தலைவர் மேது வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு வந்து ஒரே ஒரு கருணா தான். ஆனா நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணனை சுத்தி பல கருணாக்கள் சுத்தி இருக்கிறாங்க, பல கருணாக்கள் சுத்தி இருக்கிறாங்க. அதனால இவங்கெல்லாம் வெளில போகும்போது கட்சி அதை பற்றி கவலைப்படாது, புரியுதுங்களா? உண்மையை சொல்ல போனா கட்சிக்காக உண்மையிலே நேர்மையாக வேலை பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடைமட்ட தொண்டன் தான். கடைமட்ட நான் வந்து பார்த்துருக்கேன், கண் கூட பார்த்துருக்கேன். கடைமட்ட தொண்டன் வந்து ஒரு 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 பதாகை வைக்கும் போதோ ஒரு கூட்டம் நடத்தும் போதோ அவன் நைட்டு ஃபுல்லாக அவன் வந்து வேற ஒரு ஊர்லேருந்து பயணப்பட்டு வந்திருப்பான். கரெக்டாக அந்த காசை மட்டும் எடுத்துன்னு வந்திருப்பான், கட்டு சோறு கட்டின்னு வந்திருப்பான். இதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். ஏன்னா நானும் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து வேறு வேறு இடத்துக்கு போகும்போது நானும் அந்த மாதிரி தான் பஸ்ஸில் போகும்போது ஏன்னா சாப்பாடு கட்டின்னு போவோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருப்போம் நாங்கள். மற்றவங்கள மாதிரி வண்டி வச்சு எல்லாரையும் மொத்தமாக ஆட்டு அந்த மாதிரி கூப்பிட்டு போகிறதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேர் மூணு பேர் எங்கள் சொந்த காசில் போட்டுன்னு நாங்கள் ஏறி போயிடுவோம். நாங்கள் எங்கள் குடும்பத்தில் நடக்கிற ஒரு இது மாதிரி ஏறி போயினே இருப்போம் நாங்கள். ஏன்னா அப்படி தான் வந்து கட்சியை நாங்கள் நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து கட்டமைப்பை வளர்க்குறோமே தவிர்த்து மற்றவங்கள மாதிரி காசை வாங்கிக்கின்னு ஐநூறு கொடுக்குறான், ஆயிரம் கொடுக்குறான், குவாட்ரு வர்றவங்களுக்கு குவாட்ரு கோழி பிரியாணி கொடுக்குறான், அந்த மாதிரி போகிறது கிடையாது. நம்ம கட்சியில் அந்த அந்த இதுவே கிடையாது சுத்தமாக.
ஆனால் சீமான் அவர்களை விரைவில் கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. கைது செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. ஒருவேளை சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டா என்ன ஆகும்?
அந்த கைதுக்காக தான் அண்ணனே காத்துட்டு இருக்கிறாரு, எப்போ கைது பண்ணுவாங்க கைது பண்ணுவாங்கன்னு. அவரும் ரொம்ப வருஷமா அதை தான் சொல்லுகிறாரு, இவங்களும் ரொம்ப வருஷமா அதை தான் சொல்லுகிறாங்க. ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அதை தான் சொல்லுகிறாங்க. வந்ததுலேருந்தே சீமான் வந்தவொடனே சீமான் கைது அங்கே ஆரம்பிச்சது இது நாலு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் கைது பண்ண முடியல. இப்போ கைது பண்ணி என்ன பண்ண போறாங்க? அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கைது பண்ணால் இன்னும் பலமாக அவர் நல்லா படிச்சுட்டு இன்னும் எது எதெல்லாம் படிக்காம ஒரு சிலது இருக்குதோ அதையும் சேர்த்து மொத்தமாக படிச்சுட்டு வெளில வந்து இப்போ எப்படி அடிக்கிறாரோ அதையும் இன்னும் பல மடங்கு சேர்த்து அடிப்பாரே தவிர்த்து இந்த கைதுக்கு பயப்படுற மாதிரி அங்கே இருக்குது இல்லை. அண்ணன் சீமானை பார்த்தாலோ அண்ணன் சீமானுக்காக வேலை பார்க்குற பிள்ளைங்களை பார்த்தாலோ இந்த கைதுக்கு பயப்படுற மாதிரியா இருக்குது. கைதுக்கு பயப்படுற அந்த மாதிரிலாம் பேசிக்கின்னு அந்த மாதிரிலாம் ஒரு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க முடியுமா? ஆ, அது கைதுக்கெல்லாம் பயப்படுற ஆளுங்க நம்ம கிடையாது. அண்ணனே அதை பற்றி கவலையே படல.